வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். டாடா ஏஸ் கோல்டு டீசல் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. ஸோ வண்டி ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்கு. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். The best price தான். வெறும் பதிமூணு லட்ச ரூபாயில பண்ணி தரேன். நைன் டுவெல் டிப்பர் மார்க்கெட்டில் யார்கிட்டும் இல்லாத வண்டி. Intra V fifty twenty three model life tax வச்ச வண்டி. ஸோ வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். புது கண்டெய்னர், இருபது அடி எட்டுக்கு எட்டு, டாடா டுவெல் டுவெல் எல்சிவி பாசிங்கில் வரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. நம்மக்கிட்ட எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் கிடைக்கும். டாடா ஏஸில் ஸ்டார்ட் பண்ணி Tata Intra, V thirty, V fifty, Bolero, Bada Dost, Dost plus அந்த எல்சிவி செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாடா டுவெல் டுவெல் ஈச்சர் டிப்பர். உங்களுக்கு எந்த விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள் ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் நம்மக்கிட்ட வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். ஸோ நம்மக்கிட்ட எல்லாமே மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் வண்டி தான். லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மேலே தான் கிடைக்கும். நம்ம வந்து விற்கிற வண்டிக்கு எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் ஃபைனான்ஸோ இல்லைனா இன்சூரன்ஸோ போட்டு கொடுத்தா அதுக்கும் நம்ம எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் வாங்குறதில்ல. ஸோ நம்ம விற்கிற ப்ரைஸு உங்களுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் தான் நெட் ப்ரைஸ். அதுவும் மார்க்கெட்டில் இருக்கிறதுலே லோவஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிளும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். சில பேருக்கு கண்டெய்னர் வேணும்னா கண்டெய்னர் மாற்றி தரலாம். ஸோ ஓப்பன் பாடி வேணும்னா ஓப்பன் பாடி ஏற்றி தரலாம். உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னு எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள். அதுக்கேற்ற வண்டி இருக்கிறதுலே பெஸ்ட்டான வண்டியை உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் பண்ணித்தரேன். ஸோ நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸில் ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைட் புதுநகர் லோட்டஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க, வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற வண்டியை பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரோம். ஸோ நம்ம ஆஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ நிறைய ஒரு ஆயிரத்துக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடு யூசர்ஸ் இருக்காங்க. ஸோ வாங்க, உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் ரேட்டில் ஒரு நல்ல கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold diesel. So இது வந்து two thousand twenty two model வண்டி, சிங்கிள் ஓனர் தான். சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு வருஷம் கரண்ட்டில் கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாத விலை, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். டாடா ஏஸ் கோல்டு டீசல் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. மார்க்கெட்டில் எல்லாரும் நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில Tata Ace gold diesel twenty two thousand twenty two model வண்டி. வந்து வண்டி பாருங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance facilities arrange பண்ணி தரலாம். எந்த வேலையும் இருக்காது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். Two years F C, one year insurance current, இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே owner, Ace gold plus diesel, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் super Carry diesel two thousand twenty registration வண்டி இது. ஸோ சூப்பர் கேரியில் பெட்ரோல் வித் சிஎன்ஜி தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் டீசல் வண்டி நிறைய பேர் கேட்டிங்க. ஏன்னா அது ப்ரீவியஸ் வெர்ஷனில் தான் டீசல் வண்டி வந்தது. ஸோ ரொம்ப ரேரான வண்டி. பட் நம்மக்கிட்ட நீங்கள் எல்லாரும் கேட்டிங்கன்றனால கொண்டு வந்திருக்கோம். சூப்பர் கேரி டீசல் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன், கண்டெய்னர் லோடு பாடியோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள்.
எப்பவும் போல் எஸ்எஸ் ஏஜென்சியில் எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டீசல் வண்டி சூப்பர் கேரி. அடுத்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace Gold plus diesel two thousand twenty three model. இது வந்து single owner twenty three model Ace Gold plus diesel. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் அஞ்சு கீர் வரும். பெரிய டீசலில் அஞ்சு கீர் வச்ச வண்டி இது. எட்டு அடி லோட் பாடி வரும். ஒரே ஓனர் தான். Two years F C one year insurance கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். வந்து வண்டி பாருங்கள். நார்மல் ஏஸ் கோல்டே அஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க இருபத்தி மூணு மாடலாக இருந்தால். ஆனால் ஏஸ் கோல்டு ப்ளஸ் பெரிய வண்டி, டீசல் வண்டி, உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் four lakh and seventy five thousand. வந்து வண்டி பாருங்கள். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. புது வண்டி மாதிரி இருக்கும். வந்து ஹெவி சேனல் லோட் பாடியோட. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டாடா ஏஸ்க்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் ஃபைனான்ஸுக்கும் சரி வண்டிக்கும் சரி வந்து வண்டி பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டால nine twelve tipper. So nine twelve tipper ரொம்ப மார்க்கெட்டில் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் வண்டி. இந்த டிப்பர் செக்மெண்ட்டில் இருக்கவங்க, இந்த எம்சாண்ட் ஓட்டுறவங்க, ப்ளஸ் இந்த ஹார்ட்வேர் கடை வச்சிருக்கவங்களாம் எங்கிட்ட நைன் டுவெல் டிப்பர் வேணும்னு கேட்டி சொல்லி கேட்டீங்க. ஒரு யூனிட் ரெண்டு யூனிட்லாம் ஏற்றுறதுக்காக. ஸோ உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இது two thousand twenty two model வண்டி. இது சிங்கிள் ஓனர் தான். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வந்து நிற்கிது. அப்படி இருக்கிற லோ ஃப்ரெஷ் கண்டிஷன் பார்க்குறீங்க. இப்போ உங்களுக்கு நான் டெலிவரி கொடுக்கும்போது டுவெண்ட்டி டூ மாடல் வண்டி இது. Single owner nine twelve tipper. ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துருவோம். ஒரு கோடு பெயிண்ட் அடிச்சு உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆறு டயர் புதுசு போட்டு கொடுத்துருவோம். புது வண்டி எடுத்தால் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது லட்ச ரூபா பக்கம் அடக்கமாகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக எப்பவுமே the best price தான். வெறும் பதிமூணு லட்ச ரூபால பண்ணித்தரேன். நைன் டுவெல் டிப்பர் மார்க்கெட்டில் யார்கிட்டையும் இல்லாத வண்டி. ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வெறும் பதிமூணு லட்ச ரூபால ஆறு டயர் புதுசு, two years F C one year insurance கரண்ட்டில். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுதான் எப்பவும் போல் எஸ்எஸ் ஏஜென்சியில் நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன். எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வந்து வண்டி பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் Intra V fifty. So Intra V fifty ரெகுலராக நம்ம கிட்ட வந்துட்டு இருக்க வண்டி. நீங்கள் எல்லாருமே எங்கிட்ட இன்ட்ரா we fifty கேட்குறீங்க. காரணம் என்னன்னா ஒரு பெரிய வண்டி, பத்து ஃபீட் லோட் பாடியோட இருக்குது. அதுவும் இல்லாமல் லைஃப் டேக்ஸோட இருக்குன்றதுனால. ஸோ இது வந்து single owner two thousand twenty three model, F C ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். பைப் பைப் நல்லா லோட் பாடியோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணித்தரேன். Intra V fifty twenty three model life tax வச்ச வண்டி, twenty three model V fifty pickup life tax வச்ச வண்டி நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆறு ரூபா பக்கம் ஃபைனான்ஸே கிடைக்கும். ஆறுலேருந்து ஆறு ஆறரை லட்ச ரூபா சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸே கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா வந்து வண்டி பாருங்க. உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத விலையில இன்ட்ரா we fifty பண்ணி தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் டுவெல் டுவெல் Container twenty feet container இது எட்டுக்கு எட்டு பாக்ஸ் இது. ஸோ இது வந்து newly built container, two thousand twenty two model வண்டி இது. இருபது அடி எட்டுக்கு எட்டு கண்டெய்னர் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. ஸோ வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். புது கண்டெய்னர், இருபது அடி எட்டுக்கு எட்டு, டாடா டுவெல் டுவெல் எல்சிவி பாசிங்கில் வரும். ஸோ மினி மினி வெஹிக்கிள் பாசிங்லேயே வரும் இந்த வண்டி. ஸோ இந்த வண்டியில் எந்த விதமான வேலையும் இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். வண்டி கம்மியாக தான் ஓடி இருக்கும். டுவெண்ட்டி டூ மாடல் வண்டி, ஒரே ஓனர் தான். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸும் arrange பண்ணி தரலாம். ஸோ வெளியெல்லாம் புது வண்டிலாம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கண்டெய்னர் கட்டுறதுக்கே வந்து இப்போ இந்த கண்டெய்னர் மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா வருது இன்னைக்கு கட்டுறதுக்கு. ஸோ புது வண்டிலாம் எடுத்து கண்டெய்னர் கட்டினீங்கன்னா எவ்வளோ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்ச ரூபா வந்துடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, ஒரு புது வண்டி மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள். அடுத்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரால சுப்ரோ மினி ப்ராஃபிட் ட்ரக். இது டீசல் டீசல் வண்டி இது. Two thousand twenty two model, heavy channel load பாடியோடு இருக்கும். சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் கொடுக்கலாம். ஸோ வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டி இது. மார்க்கெட்டில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வண்டி. ஏன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜே தரும் டீசலுக்கு லோடோட ஓட்டணும் போதே. ஸோ புது வண்டிலாம் கிட்டத்தட்ட ஆறரை லட்சம், ஆறே முக்கால் லட்ச ரூபா வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பாடி கட்டின வண்டி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸும் arrange பண்ணி தரோம், எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி Suzuki super carry C N G plus petrol. So C super carry ரெகுலராக எல்லா மாதமும் நம்மளுக்கு போயிட்டு இருக்க வண்டி. ஸோ நம்ம நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டீங்க, உங்களுக்காக சிஎன்ஜி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் சிஎன்ஜிலையும் ஓட்டலாம், பெட்ரோலையும் ஓட்டலாம். Two thousand twenty two model வண்டி இது. ஒரே ஓனர் தான். Two years F C, one year insurance கரண்ட்டில் கொடுக்குறோம். இது வந்து ஓப்பன் சேனல் லோட் பாடியோடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் கண்டெய்னர் லோட் பாடி ஏற்றி தரேன். வந்து வண்டி பாருங்கள். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வெறும் நாலு லட்ச ரூபாயில் பண்ணி தரேன். Super Carry petrol with C N G twenty two model வண்டி. எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு ஃபியூல், பெட்ரோல்லையும் ஓட்டிக்கலாம், சிஎன்ஜிலையும் ஓட்டிக்கலாம். அந்த வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரோம்.